அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, நம்ம தினமுமே பார்க்குற ராசி பலனில் எட்டாவதாக வரக்கூடிய ராசி தாங்க விருச்சிகம் ராசி. இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது? சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பார்த்தீங்களா பொருள் மாற்றிருக்காங்க. இந்த பொருள் மாற்றத்தினால நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, இவங்களுடைய குணங்கள் என்ன, இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த வாரத்தில் அவங்களுக்கு எந்தெந்த விஷயத்தில் அவங்க கவனமாக இருக்க வேணும், எந்தெந்த விஷயங்களில் அவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேணும், அவங்களுக்கு பலன்கள் சாதகமாக அமைஞ்சிருக்கா அல்லது பாதகமாக அமைஞ்சிருக்கா, அப்படிப்பட்ட கேள்விகளுக்கு எல்லாமே இந்த வீடியோவில் நாங்கள் விளக்கமாக பதில் சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பன்னிரெண்டு ராசிகள்லேயே எட்டாவதாக வரக்கூடிய ராசி தாங்க விருச்சிகம் ராசி. ரொம்ப ரொம்ப அருமையான ராசிங்க. விருச்சிகம் அப்படின்னாவே சமஸ்கிருத மொழியில் தேள் அப்படிங்கிறது தான் குறிக்கும். இந்த விருச்சிக ராசிக்காரர் பொதுவாகவே முன்கோபத்துக்கு குணத்துக்கு பெயர் பெற்றவர்களாக இருப்பாங்க. கோபம் வந்துருச்சு அப்படின்னா இவங்களை யார் இருந்தாலுமே கடும் வார்த்தைகளால் தேள் போல கொட்டி விடுவாங்க. மேலுமே இந்த ராசிக்காரர்கிட்ட பழகுவது கத்தி மீத நடப்பது போன்றதாங்க சொல்ல முடியும். ஆனால் கூட இவங்ககிட்ட ஒரு நல்ல குணம் இருக்குங்க. அதை புரிந்து கொண்டவங்களுக்கு இவங்க சூப்பரானவங்க அப்படின்னு சொல்லலாம். மேலுமே கோபம் இருக்கும் இடத்துல தான் குணம் இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு ராசி தாங்க இந்த விருச்சிகம் ராசி. இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது, இந்த வாரத்தில் அவங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத ஃபுல்லாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பொதுவாக பார்த்தோம்னா பொய், புரட்டு, பித்தலாட்டம் அப்படிங்கிறது தெரியாது. யாராவது தன்னை ஏமாற்ற நினைத்தாங்க அப்படின்னா அவங்கள அடியோடு காலி செஞ்சிருவாங்க. மேலுமே அந்த இடத்தை விட்டு அப்புறப்படுத்தி விடுவாங்க. மேலுமே இவங்க ஆடம்பரத்தில் கொஞ்சம் அதிகமாக செலவு செய்வாங்க. ஆசையும் கோபமும் அதிகம் உள்ள விருச்சிக ராசிக்காரர்கள் ஆடம்பரமாக வாழ வேணும் அப்படிங்கிற ஆசையில் அதிக கடன் வாங்கிய சமயத்தில் சிரமப்படக்கூடிய ஒரு ராசிக்காரர் அப்படின்னே சொல்லலாம். ஒரு கடனை அடைக்க மறுகடன் வாங்குவது, பழைய கடனை அடைத்து புதிய கடன் வாங்குவது அப்படிங்கிறது இவங்களுக்கு கடனுக்கு மேலே கடனானது கூடிக்கொண்டே போகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மேலுமே இவர் நேர்மையாகவும் கடுமையாகவும் உழைத்தாலும் கூட சில சமயம் கருத்து முரண்பாடு வரும்போது மேலதிகாரிகிட்ட முரட்டுத்தனமாக நடந்து கொள்வதை இவங்களோட ஒரு குணம் அப்படின்னே சொல்லலாம். மேலுமே இவங்ககிட்ட இருக்கிற பயமும் சந்தேகமும் தான் இவங்களுக்கு இவங்க எப்போதுமே ஒரு மன ஒரு உளைச்சலாகவே இருப்பாங்க. கோபம் இருக்கும் இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விருச்சிக ராசி ஆண்கள் பாச குழந்தாக இருப்பாங்க. பழக்கத்துக்காக உயிரையை கூட கொடுக்க தயங்க மாட்டாங்க.
மேலுமே சினத்தின் எல்லையாகவும் இருப்பாங்க. காதல் மன்மதனாகவும் இருக்கக்கூடிய ராசிக்காரர் தாங்க இந்த விருச்சகம் ராசிக்காரர் நண்பர்கள். இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இந்த வாரத்தில் அவங்க பெறப்போகும் பலன்கள் என்ன? இந்த வாரத்தில் நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள்லாம் சாதகமாக அமைஞ்சிருக்கு, வாங்க விரிவாக பார்க்கலாம். நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே இந்த வாரம் ரொம்ப ஏற்றமான பலன்கள் கிடைக்கும் வாரமாக அமைஞ்சிருக்கு. சில இடங்களில் வேலையில் சிறு கஷ்டம் உண்டாகும், சில இடங்களில் கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் கூட இருக்கும். ஆனால் உத்தியோக ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்கு ஊதிய அதிகரிப்பு வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் கூட நீங்கள் எதிர்பார்த்த ஒரு காரியம் வார மத்தியில் நடக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் அதனால் லாபமே உங்களுக்கு அதிகரித்து பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய தொழிலில் நீங்கள் ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினச்சிங்களா நம்பிக்கையோடு செய்யலாம். அதில் நல்ல வெற்றியுமே உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் நீண்ட நாளாகவே இருந்து வந்த கஷ்டங்கள் குறைய ஆரம்பிக்கும். கலகலப்பு அதிகரிக்கும். குழந்தைகளால் மகிழ்ச்சியும் திருப்தியுமே உண்டாகும். ஒரு மனிதனுக்கு என்ன முக்கியம்? நம்மளுடைய குழந்தைகள் நமக்கு பெருமை சேர்ப்பது ரொம்ப முக்கியங்க. அடுத்ததாக பார்த்தோமா உத்தியோகம். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே அலுவலகத்தில் உயர் அதிகாரிகிட்ட கவனமாக நீங்கள் நடந்து கொள்வது ரொம்ப நல்லது. பதவி மாற்றம், ஊதிய உயர்வு எல்லாமே உங்களுக்கு இந்த டைமில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது நிறையாவே. அடுத்ததாக பார்த்தோமா வியாபாரம். வியாபாரம் செய்கிறவங்களை பொறுத்த வரைக்குமே நல்ல வருமானம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். தொழிலை விரிவாக்கம் செய்ய நீங்கள் பிளான் பண்ண மாதிரி நீங்கள் கவனமாக செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மேலுமே உங்களுடைய உழைப்பு ரொம்ப அவசியம். அடுத்ததாக பார்த்தோமா குடும்பத்தில் இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். மேலுமே இந்த டைமில் குழந்தைகளால் உங்களுக்கு பெருமைகள் நடக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்துக்காக நீங்கள் பண வரவு அதிகரிக்க களைப்பில்லாமல் பாடுபட வேண்டிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மேலுமே கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு திறமைக்கேற்ற வாய்ப்புகள் கிடைத்து வருமானம் நீங்கள் பெற போகிறீங்க. வெளிநாடு செல்லும் நிலையுமே உங்களுக்கு சூழ்நிலைகளுமே உருவாக நிறைய வாய்ப்பு இருக்குது. மேலுமே புதிய முதலீடு ஏதாவது செய்யணும் அப்படின்னா ரொம்ப தெளிவாக நீங்கள் பிளான் பண்ணி இறங்கி செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். மேலுமே சந்திரனோட இடப்பெயர்ச்சி நல்லது கெட்டது கலந்த பலன்கள் எல்லாமே கொண்டு வரப்போகுது. சூரியன் பதினொன்றில் இருக்கிறதுனால அரசு ஊழியர்களுக்கு அதிகப்படியான நன்மைகள் உண்டாகக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி நம்மளுடைய விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே வியாபார விஷயத்தில் திட்டமில்லாமல் செயல்பட வேண்டாம். புதிய முதலீடுகளை நிதானமாக நீங்கள் செய்வது ரொம்ப நல்லதாக சொல்லப்படுது. மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே குன்றக்குடி முருகனை நீங்கள் வழிபடுறது ரொம்ப நல்லது. தினமுமே காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி ஏதாவது ஒரு பாடலை நீங்கள் பாராயணம் செஞ்சு வழிபட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே நம்மளுடைய விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு யோகமான பலன்கள் பல இருந்தால் கூட ஒரு சில விஷயத்தில் அவங்க ரொம்ப கவனமாக இருக்க வேணும். இந்த வாரத்தில் அவங்களுக்கு என்னென்ன பலன்கள்லாம் சாதகமாக அமைஞ்சிருக்கு, என்னென்ன பலன்கள்லாம் பாதகமாக அமைஞ்சிருக்கு, வாங்க விரிவாக தெரிஞ்சுக்கலாம். லாபஸ்தானத்தில் சூரியனும் சுக்கிரனும் அமர்ந்திருப்பது நல்ல ஒரு அமைப்பு தாங்க. உங்களுக்கு பொருளாதாரத்தில் ஏற்றம் இருக்கும், அரசாங்க அனுகூலங்கள் எல்லாமே இருக்குது. விருப்பங்கள், உங்களோட எண்ணங்கள் என்னவோ அது நினைவேறுங்க. நீங்கள் நல்லது நினச்சிங்க அப்படின்னா கட்டாயம் நல்லது தாங்க நடக்கும். அதே மாதிரி கெட்டது நினச்சிங்களா கெட்டது தான் கட்டாயம் நடக்கும். அதே மாதிரி குருவோட பார்வையால் தைரிய வீரிய ஸ்தானம் பலன் பெறுகிறது. ஐந்தாம் இடம் பலன் பெறுவதனால பொருளாதாரத்தில் ஏற்றம் ஏற்படும், உற்சாகம் குறைவில்லாமல் இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் எல்லாமே சிறப்பாக நடக்க ஆரம்பிக்கும். மேலுமே முக்கியஸ்தர்களோட நட்புறவு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. வேலை வாய்ப்புமே அதிகரிக்கும். மனைவி வழியில் ஆதரவு உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக நம்மளுடைய விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் என்னவோ அது எல்லாமே நிறைவேறும். கலைஞர்களுக்கு பொறுத்த வரைக்குமே ஆதாயமான ஒப்பந்தங்கள் கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பொது வாழ்வு பார்த்திங்களா உங்களுக்கு மகிழ்ச்சி அடுக்கும் வகையில் அமையும். அடுத்ததாக பார்த்திங்களா மேல் அதிகாரிகளோட ஆதரவுமே உங்களுக்கு இந்த டைமில் கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக பார்த்தோமா ஒரு சில விஷயத்தில் ரொம்ப நீங்கள் கவனமாக இருக்க வேணும். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோமா, சுகஸ்தானத்தில் ராகு சனி ஐந்தாம் இடத்தை நோக்கி நகர்வது ஆகிய அம்சங்களால் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் நீங்கள் கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. வயிறு உபாதைகள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. மேலுமே யோகா, தியானம் இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் செய்யும்போது நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். நாலு ஐந்தாம் இடங்கள் பாதிப்பதனால குழந்தைகளோட ஆரோக்கியத்துலேயும் சரிங்க, தாயோட ஆரோக்கியத்துலேயுமே ரொம்ப நீங்கள் கவனம் செலுத்தக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரமானது அமைஞ்சிருக்கு. கர்ப்பிணி பெண்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேணுங்க. பணம் கொடுக்கல் வாங்கல்களில் நீங்கள் ரொம்ப கவனம் செலுத்த வேணும். மன அழுத்தம் பார்த்திங்களா இந்த டைமில் உங்களுக்கு இந்த வாரத்தில் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். மேலுமே நீங்கள் இறை வழிபாடுகள் செய்யுங்க, நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். அடுத்ததாக பார்த்தோமா நட்சத்திர ரீதியாக நம்மளுடைய விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள்லாம் பெற போகிறாங்க. விசாகம் நாலாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு பாக்கிய குருவின் சஞ்சாரமும் பார்வைகளும் இதுவரைக்குமே உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் இல்லாமல் செய்யும். மேலுமே உங்களோட செல்வாக்கு அந்தஸ்துமே உயர ஆரம்பிக்கும். கடன் தொல்லையுமே விலக ஆரம்பிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு எல்லாமே கிடைக்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக பார்த்தோமா அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விரயஸ்தானத்தில் ராசிநாதன், சுகஸ்தானத்தில் ராகு சஞ்சரித்து உங்களுக்கு பல நெருக்கடிகளை ஏற்படுத்துவார். லாபஸ்தான சூரியனால் சங்கடங்கள் உங்களுக்கு விலக ஆரம்பிக்கும். மேலுமே வியாபாரம் தொழிலில் இருந்து வந்த தடைகளானது நீங்க ஆரம்பிக்கும். வருமானத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாக இருக்கும். ஞாயிறு திங்களில் நீங்கள் அனைத்திலுமே கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லதாக சொல்லப்படுது. மேலுமே இறை வழிபாடுகள் செய்வது ரொம்ப ஒரு நல்லதாக சொல்லப்படுது. நெக்ஸ்ட்டாக பார்த்தோமா கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விருச்சிகம் ராசி கேட்டை நட்சத்திரம் விரயஸ்தானத்தில் புதனும் செவ்வாயும் சஞ்சரிக்கிறதுனால செலவு அலைச்சலுமே அதிகரிக்கும். பாக்கிய குருவும் லாப சூரியனுமே உங்களுக்கு தொழிலில் முன்னேற்றத்தையுமே ஏற்படுத்த போகிறாங்க. பணப்புழக்கத்தையுமே உண்டாக்குவாங்க. திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமையில ரொம்ப நீங்கள் கவனமாக செயல்படுவது ரொம்ப நல்லதாகவும் சொல்லப்படுது. மேலுமே நீங்கள் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ரொம்ப எச்சரிக்கையாக இருந்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்குமே.
மேலுமே நம்மளுடைய விருச்சிக ராசியில் பிறந்தவங்க என்னென்ன வழிபாடுகள் செய்யலாம்? பன்னெண்டு ராசி கட்டங்களில் எட்டாவதாக இருக்க ராசி தாங்க இந்த விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அப்படிங்கனாவே தேள் அப்படிங்கிறத தான் குறிக்கும். இவங்களுக்கு முன்கோப குணத்திற்கு பெயர் பெற்றவர்களாக இருப்பாங்க. கோபம் வந்துருச்சு அப்படின்னா யாராக இருந்தாலும் சரிங்க, அவங்கள கடும் வார்த்தைகளால் தேள் போல கொட்டிடுவாங்க. ஆனால் இவங்ககிட்ட ஒரு நல்ல குணமே இருக்கும். கோபம் இருக்கும் இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு வார்த்தைக்கு சொந்தக்காரர் இவங்க அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலானவங்க உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேச தெரியாத ஒரு குணம் கொண்டவர்களாக இவங்க இருப்பாங்க. நெருப்பு, போர் போன்றவற்றுக்கு காரகனாக இருக்கும் செவ்வாய் பகவானே இந்த விருச்சிக ராசியோட அதிபதியாக இருக்கிறதுனால இவங்களுக்கு கோப குணம் கொஞ்சம் அதிகம் அப்படி இருக்கும். கோபம் இருக்கும் இடத்துல தான் குணம் இருக்கும். அப்படிப்பட்ட ராசி தாங்க இந்த விருச்சிகம் ராசி. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். All viewers thank you.